கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை லூக்கா 2:32 வசனம். உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது. ஆமேன். இந்த வார்த்தை யாரால சொல்லப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வயதான காலத்திலையும் காத்திருந்த சிமியோனை குறித்து சொல்லப்படுகிறது. சிமியோன் தான் அந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஆண்டவரை பார்த்த உடனே சொல்றாரு, உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது. ஆமென். ஏன்னா அவருக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது, நீ ஆண்டவராகிய இயேசுவை நீ பார்க்கறதுக்கு முன்னாடி நீ மரணமடைய மாட்டாய் என்று சொல்லி அவருக்கு அறிவிக்கப்பட்டு இருந்தது பரிசுத்த ஆவியினால. அதனால அவர் அதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருந்தாரு. எதற்காக அவர் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாரோ அதை அவர் கண்டார். ஆமென். அதுதான் இன்னைக்கு உங்களுக்கு ரேமாவா ஆண்டவர் கொடுக்கிறார். எந்த ஒரு காரியத்துக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை காணும்படியான, உங்கள் கண்கள் காணும்படியான அற்புதத்தை தேவன் உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். ஒருவேளை அந்த சிமியோனை போல நீங்க உங்க குடும்பத்தாருடைய ரட்சிப்புக்காக, உங்க குடும்பத்தார்ல சில பேர் பெயரை குறித்து வைத்து நீங்க ரட்சிப்புக்காக செபித்து கொண்டிருக்கலாம். அல்லது சில காரியங்கள்ல உங்களுக்கு விடுதலை வேண்டும், ரட்சிப்பு வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபித்து கொண்டிருக்கலாம். அந்த காரியத்துக்காக ஜெபித்து அதுக்காக நீங்க ஆண்டவருக்காக காத்து கொண்டிருக்கலாம் அந்த சிமியோனை போல. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த காத்துட்டு இருக்கிற அந்த காரியத்துல ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு வெளிப்பட்டிருக்கிறது சிமியோனை போலயே. அந்த விசுவாசத்தை பிடிச்சுக்கிட்டு நீங்க ஒரு குறிப்பிட்ட காரியங்களுக்காக தொடர்ந்து ஆண்டவரிடத்துல ஜெபித்து அந்த காரியத்துல வார்த்தையை பெற்றுக்கொண்டு அந்த காரியத்துக்காக காத்திருக்கிறீங்க. அப்படி காத்திருக்கிற காரியங்கள்ல எப்படி சிமியோனை கர்த்தர் காண செய்தாரோ, அறிவித்தபடியே காண செய்தார், அதே போல கர்த்தர் உங்களுக்கு நீங்க ஜெபித்த காரியங்கள்ல அந்த நபரை குறித்து, உங்க வீட்டுடைய ரட்சிப்பை குறித்து, உங்க வீட்டாருடைய ரட்சிப்பை குறித்து, சில பிரச்சனைகளை குறித்து, போராட்டங்களை குறித்து, அந்த காரியங்களை குறித்து கர்த்தர் உங்களுக்கு என்ன அறிவித்திருக்கிறாரோ அந்த அறிவித்த காரியம் அப்படியே நீங்கள் கண்கள்ல காணும்படியான அந்த அற்புதத்தையும் தேவன் செய்ய போகிறார். அதனால சீக்கிரமே உங்க காத்திருப்புக்கு ஒரு முடிவு வரப்போகுது. இங்க பாருங்களேன், சிமியோன் காத்திருந்தார். சிமியோனுடைய காத்திருப்புக்கு ஒரு முடிவு வந்தது. அந்த முடிவு எப்படியா இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய ரட்சணியத்தை காணும்படிதான் அது முடிந்தது. அதனால உங்க காத்திருப்பு வீணாய் போக போறதில்ல, ஏமாற்றத்துல முடிய போகிறதில்ல. நீங்க எந்தெந்த காரியங்களுக்காக ஜெபித்து தேவனிடத்துல இருந்து வார்த்தையை பெற்றுக்கொண்டு அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு காத்திருக்கிறீர்களோ அந்த காரியத்துல அவர் அறிவித்தபடியே அவருடைய ரட்சணியத்தை உங்கள் கண்கள் காணும்படி செய்ய போகிறார். உங்களை சந்தோஷமாக்க போகிறார். சிமியோன் பார்த்தீங்கன்னா இயேசுவை தேவாலயத்துல கண்ட உடனே அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். ஏன்னா அதுதான் அவருக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. அதற்காக தான் அவர் காத்திருந்தார். எதற்காக காத்திருந்தாரோ அதை எக்ஸாக்டா அவருடைய கண்கள் கண்டது. அதே போல கர்த்தர் உங்களுக்கும் அற்புதம் செய்து, நீங்க எதற்காக காத்திருக்கிறீங்களோ உங்க குடும்பத்துல ரட்சிப்பை நீங்க காணுவீங்க, வீட்டாருடைய ரட்சிப்பை நீங்கள் காணுவீர்கள். அடுத்ததாக எந்த காரியத்துக்காக நீங்க ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்துல தேவனுடைய ரட்சிப்பு, தேவனுடைய மகிமை, வல்லமை வெளிப்படுவதை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் கண்கள் காணும்படியாக தேவன் கிருபை செய்வார். ஆமென். அதனால காத்திருக்கிற நீங்க சோர்ந்து போகாதீங்க. சீக்கிரமாகவே தேவன் இந்த காரியத்தை உங்களுக்கு செய்து முடித்து உங்கள் கண்கள் அந்த அதிசயத்தை காணும்படி செய்வார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க. எந்த காரியத்துக்காக செபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, எந்த நபர்களுடைய ரட்சிப்புக்கெல்லாம் செபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அந்த காரியங்களெல்லாம் தேவன் அற்புதம் செய்து நீர் அறிவித்தபடியே உம்முடைய வார்த்தையை நிறைவேற்றி அதை அவர் பிள்ளைகளுடைய கண்கள் காணும்படியாக அப்பா நீர் அற்புதத்தை எங்களுக்கு செய்ய போகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.